السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل நபியே நீங்கள் சொல்லுங்கள், லா யஸ்தவில் ஹபீத் வத்தையிபு, ஓ மனிதர்களே, நன்மையும் தீமையும் ஒரு காலமும் சமமானதாக ஆகாது. ஹலாலும் ஹராமும் ஒருபோதும் சமமானதாக ஆகாது. வலவ் அஜபக கஸ்ரத்துல் ஹபீஸ், ஹராமோ அழுச்சாட்டியமோ உங்களுக்கு அதிகமாக இருப்பது உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தினாலும் சரியே. ஃபத்தகுல்லாஹ யா உலில் அல்பாப், யா மக்களே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் அறிவுடையவர்களே, லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றியாளர்களாக ஆகலாம் என்று அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்றான். இந்த ஆயத்து இறக்கப்பட்ட நோக்கம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான தர்மங்களை பற்றி இன்னும் நன்மையான காரியங்களை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க இந்த உலகத்துல ஒரு விஷயத்தை செலவு செய்தீர்கள் என்றால் அதற்காக வேண்டி அல்லாஹ் அதை மறுமையில பன்மடங்கா பெருக்கி தருவான் அப்படின்னாரு. அதுல ஒரு மனிதர் கேட்டார், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் முந்திய காலங்கள்ல மது விற்பனை செய்து கொண்டிருந்தேன், சாராயம் விற்று கொண்டிருந்தேன். அது மூலியமா வித்த பணத்துல நான் வீடு வாசல் எனக்கு இப்ப இருக்கக்கூடிய சொத்து சுகம் எல்லாம் அதுல இருந்து வந்ததுதான். நான் அதை செலவழித்தால், நன்மையான காரியங்களில் செலவழித்தால் நீங்கள் சொல்லக்கூடிய நன்மை எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு காலமும் நன்மையான விஷயத்தில், அதாவது நன்மையோடு நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஹராம் ஒரு காலமும் கலக்காது என்று நபி நீங்கள் செய்துவிட்ட இந்த ஹராம் ஒரு காலமும் கலக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப இந்த இடத்துல அப்பதான் இந்த ஆயத்து இறங்குச்சு. நீங்கள் ஹராமையும் ஹலாலையும் ஒரு சேர நினைக்கிறீர்கள், ஹராம் ஹலாலின் பக்கத்தில் கூட வர முடியாது. அதான் அல்லாஹ் சொல்லிட்டான், ஹராம் ஹலால் பக்கத்துல வர முடியாதுன்னு மட்டும் சொல்லல, அந்த ஹராம் நிறைய இருந்தாலும் சரியே, இந்த ஹராம் நிறைய இருக்குது, அல்லாஹ் தடுத்த காரியம் நிறைய இருக்குது, அதை பார்த்து நீங்க ஆச்சரியம் அடைகிறீங்க. பா, எப்படிப்பட்ட வீடு, லஞ்சம் வாங்கி வீடு கட்டியிருக்கிறார், மாடி மாடியா வீடு கட்டியிருக்கார். உழைக்க தெரிஞ்சவங்க ஊர்ல சொல்லுவாங்கல்ல, உழைக்க தெரிஞ்ச ஆளு அவர் நல்லா இருக்கிறாரு, உனக்கு பொழைக்க தெரியல. அல்லாஹ்வுடைய பார்வையில யார் பொழைக்க தெரிஞ்சவங்க மறுமையில தெரிஞ்சிடும். உலகத்துல யார் ஹலாலான முறையில சம்பாதிக்கிறாங்களோ அவங்கள்ட்ட ஒரு நிதானமான ஒரு மீடியமான அளவு பொருளாதாரம் இருந்துச்சுன்னா, அவரை மாதிரி இந்நேரம் நீனும் லஞ்சம் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா, அவரை மாதிரி நீயும் ஹராமான விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்நேரம் எப்படி இருந்திருக்கலாம் தெரியுமா? அல்லாஹ், தக்குவா, ஈமானு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு நீ இன்னமும் இப்படியே கிடக்குற. உலகத்தின் உயர்நிலையில் இருப்பதுதான் வாழ்க்கையினுடைய பரக்கத் என்று எல்லாருடைய மைண்ட்லையும் ஃபிக்ஸ் ஆயிருச்சு. எல்லாருடைய மைண்ட்லயும் என்ன ஃபிக்ஸ் ஆயிருச்சுன்னா, அல்லாஹ் ஒருவரை நேசிக்கிறான் அப்படின்னா அவருக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுப்பான், பொருளாதாரத்தை நிறைய கொடுப்பான், பணக்காரனை ஆக்கி விட்டுருவான்னு நம்ம எல்லாம் நினைக்கிறோம். ஒருத்தர்கிட்ட போய் துவா செய்ய சொல்றோம், அஜர்த்திட்ட துவா செய்ய சொல்றோம், துவா செய்யும் பரக்கத்துக்காண்டி துவா செய்யும். யாராவது கொஞ்சம் நம்ம மனசாட்சியை பற்றி யோசிக்கணும். நானாவே இருக்கட்டும், என்னுடைய மறுமை வாழ்க்கைக்காண்டி துவா செய்யுங்க, அல்லாஹ் என்னைய பொருந்திக்கணும்னு துவா செய்யுங்க, என்னுடைய கபரு வேதனை இல்லாம ஆகணும்னு துவா செய்யுங்க, இந்த உலகத்துல அல்லாஹ் எனக்கு எல்லாம் தந்துட்டான், மறுமையில நான் நிம்மதியா இருக்கணும்னு துவா செய்யுங்கன்ட்டு மறுமை சம்பந்தமா துவா செய்ய சொல்லி யார்ட்டையாவது நம்ம சொல்லியிருப்போமா? இந்த உலகத்தின் காரியங்கள் எல்லா விடயத்திலும் நிம்மதியா இருக்கணும்னு துவா செய்ய சொல்லுவோம், அதற்கான காரியங்களை முன்னெடுப்போம். இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான், அது உங்களுக்கு நிறைய இருப்பது, அதாவது இந்த உலக காரியங்கள் ஹராமானது உங்களுக்கு நிறைய இருப்பது உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்த வேண்டாம், இது நிறைய இருந்தாலும் சரியே என்று அல்லாஹ் தாலா சொல்றான். அவ்வாறு பொருளாதாரம் தான் ஒரு அல்லாஹ்வினுடைய நேசத்தை தீர்மானிக்கும் என்றால், இந்த உலகத்துல ஃபிரௌனை விட பணக்காரன் வேற யாரும் கிடையாது, காரூனை விட பணக்காரன் உலகத்திலே கிடையாது. அவனுடைய அந்த கஜானாவினுடைய சாவிகளை மட்டும் 600 ஒட்டகங்கள் சுமக்கும். காரூன் இன்னொருத்தர் இருந்தான் பனு இஸ்ரவேலர்கள்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல. அவனுடைய சாவிகளை, கஜானாவினுடைய சாவிகளை சுமக்கிறதுக்கு 600 ஒட்டகங்கள், அவ்வளவு கஜானால அவ்வளவு இருக்குதுன்னு அர்த்தம். அல்லாஹ் தாலா அவனுடைய சொத்துக்களை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். வலீத் இப்னு முகைரா, நபி மூஞ்சில காரி துப்புனவனுடைய தந்தை, அவன் தான் அதுக்கான காரணம். அவனுக்கு அல்லாஹ் தாலா எக்கச்சக்கமான சொத்தை கொடுத்திருந்தான். மாலம் மம்தூத், அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் முத்தஸ்ஸிர் முஸம்மில் சூராவுக்கு அடுத்த சூறால சொல்றான், மாலம் மம்தூதா, அவனுக்கு நாம் எக்கச்சக்கமான சொத்துக்களை கொடுத்திருந்தோம். நீங்க பார்க்கலாம், நம்ரூத் மன்னன், இங்க உள்ள அபூ ஜஹில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட பேரம் பேசினாங்க. நீங்க என்ன வேணும்னு கேளுங்க, நாங்க கட்டி கட்டியா தங்கம் தரோம், உங்களுக்கு அழகிய பெண்களை தர்றோம், உலகத்தின் ஆசைகளை ஊட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்குமே மயங்கலையே. உலகத்தின் அல்லாஹ்வினுடைய விரோதிகள் என்று யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்கள் எல்லாம் உலகத்தின் toppest richest man, top richest man அவங்க தான். யாரு?
நம்ரூது, ஃபிரௌனு, காரூனு, அபூ ஜஹல், வலீத் இப்னு முகைரா, யார் யாரெல்லாம் அல்லாஹ்விற்கு எதிராக, ஏன் ஃபிரௌனு தன்னை அல்லாஹ்னே சொல்லிட்டான், நான் தான் அல்லாஹ், ஆனா ரப்புக்குமுல் அலா, நான் தான் ரப்பு அப்படின்ட்டான். அல்லாஹ்க்கெல்லாம் உயர்ந்த அல்லாஹ் நான் தான், ரப்புக்கெல்லாம் உயர்ந்த ரப்பு நான் தான் தான். அப்ப அவனுக்கான அந்த அடிப்படை காரணம் என்னன்னா, அந்த பொருளாதாரத்தில் நாம் நிறைந்தவர் என்ற அந்த எண்ணம். இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான், ஹராமான விஷயம் ஒரு காலமும் ஹலாலுக்கு பக்கத்திலே வர முடியாது. ஒருத்தர் ஹராமான முறையில எவ்வளவு சம்பாதிக்கிறார்? 100 கோடி சம்பாதிக்கிறார். 100 கோடி சம்பாதிச்சு அதுல 1 லட்சம் ரூபா தர்மம் கொடுக்கிறார். ஒருத்தர் 1000 ரூபா ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறார், இல்ல 500 ரூபா சம்பாதிக்கிறார். 10 ரூபா அவர் கொடுக்கிறார் பள்ளிவாசலுக்கு வெளியில ஒரு தர்மம். 1 லட்சம் இந்த 10 ரூபாய்க்கு பக்கத்துல கூட வர முடியாது. 1 லட்சம் இந்த 10 ரூபாய்க்கு பக்கத்துல கூட வர முடியாது. ஏன்? வேர்வை சிந்தி சம்பாதிச்சு அல்லாஹ்வினுடைய பொருத்தத்துல வந்தது இந்த பணம், இதுல பரக்கத்து இருக்கும். இந்த காசுல அல்லாஹ் தாலா மருத்துவ செலவை வைக்க மாட்டான். இந்த காசுல நிம்மதியை வச்சிருவான் அல்லாஹ். அதாவது நம்ம நினைக்கிறோம் ரிசுக்குங்கிறது காசு மட்டும்தான். ரிசுக்குங்கிறது அது மட்டுமல்ல, நம்முடைய மன நிம்மதி, நம்முடைய நோயில்லா வாழ்க்கை, நம்முடைய நிம்மதியான ஒரு குடும்ப போக்கு, குடும்பத்துல மனைவிமார்கள்ட்ட நிம்மதி, பிள்ளைகள்கிட்ட நிம்மதி. இப்போ நம்மகிட்ட எல்லாம் நல்லா இருக்கு, நம்ம தொழுகிறோம், நம்ம பிள்ளை மூலியமா அல்லாஹ் நமக்கு சோதனை கொடுத்துட்டா, அவன் ஏதோ ஒரு விஷயத்துல ஏமாந்தா, அவன் ஒரு சூதாடுறவனா இருந்தா, அதாவது நிம்மதி ரிசுக்குங்கிறது வெறுமனையே காசு பணமும் உணவும் மட்டும் கிடையாது. எதுவெல்லாம் ஒரு மனிதனுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்குமோ அது எல்லாமே என்னதுதான்? ரிசுக்கு தான். அந்த ரிசுக்கு ஹலாலானதாக இருக்குமே என்றால் அது ஒரு காலமும் ஹராம், அது பக்கத்துல கூட நெருங்க முடியாது அப்படின்னு நல்லா சொல்லிட்டான். இப்ப இந்த இடத்துல ஒரு விஷயம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட ஒரு சஹாபி வந்தாங்க. ஜா ரஜுலும், ஒரு மனிதர் வந்து, இன்னி உஹிப்புக யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் உங்களை அளவு கடந்து நேசிக்கிறேன், உங்களை அளவு கடந்து காதலிக்கிறேன் யா ரசூலுல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்குரு மா தகூல், என்னப்பா சொல்ற, நீ சொல்றது உண்மைதானா அப்படின்னு கேட்டாங்க. என்ன சொல்ற? ஓ, ஒரு நபர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட, யா ரசூலுல்லாஹ், நான் உங்களை அளவு கடந்து நேசிக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உங்குரு, எப்பா கொஞ்சம் யோசிச்சு சொல்லு. சொல்லுவோம்ல, இல்லைங்க எனக்கு பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு காரியத்துல இல்லைங்க எனக்கு செஞ்சு கொடுங்க. எப்பா யோசிச்சுதான் சொல்றியா? இல்லைங்க இந்த வீட்டு எனக்கு ஒருத்தர் வராரு பள்ளிவாசலுக்கு, நான் இந்த வீட்டை எழுதி தருகிறேன் அப்படிங்கிறாரு. பள்ளிவாசல் நிர்வாகிகள் என்ன கேட்பாங்க? ஏ என்னப்பா சொல்ற, தங்கி இருக்கிற வீட்டை எழுதி தரேங்க, உண்மையிலே தானா, சீரியஸா சொல்றியா, இல்ல சும்மா அந்த ஏதோ ஆர்வம் இதில சொல்றியாங்கிற மாதிரி நான் உங்களை பிரியப்படுறேன் யாரோ சொன்னான்னு சொல்லும்போது, எப்பா என்ன சொல்ற, நீ யோசிச்சு சொல்லுங்க. ஆமா யாரோ உண்மையிலே நான் உங்களை பிரியப்படுறேன் சொன்னாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப கேட்ட உடனே அந்த சஹாபி, வல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, இன்னி உஹிப்புக அப்படின்னு 3 தடவை சலாசல் மீட்டி மீட்டி சொன்னாங்க. சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபைன் குன்த சாதிகன், நீ சொல்வது உண்மையாக இருக்குமே என்றால், நீ சொல்வது உண்மையாக இருக்குமே என்றால், லல் ஃபக்ர், உன் பக்கத்தில் ஏழ்மை உன்னை தேடி வரும், வறுமை உன்னை தேடி வரும். நீ சொல்றது உண்மையா இருந்துச்சுன்னா வறுமை உன் பக்கம் தேடி வரும். எந்த அளவுக்கு வரும்? ஒரு மேலான பகுதியிலிருந்து தண்ணீர் எப்படி தன் தாழ்வான பகுதியை நோக்கி செல்லுமோ அது போன்று உன் பக்கம் சோதனைகளும் வறுமையும் உன்னை தேடி வரும். இதை நீ மனப்பூர்வமா ஏத்துக்கிறதா இருந்தா என்னை பிரியப்படுந்தாங்க. அதாவது என்ன சொல்ல வராங்க, அதாவது நீ ஹலாலை ஏற்று நடப்பதாக இருந்தால், இந்த இடத்துல இந்த ஆயத்துக்கு நம்ம தோது பார்க்கிறோம், நீ ஹலாலை ஏற்று நடப்பதாக இருந்தால் ஹராம் வச்சிருக்கிறவங்க ஃபுல்லா நல்ல டெவலப்பான வாழ்க்கையில வாழ்வான். லஞ்சம் வாங்குறவன், வட்டி கொடுக்குறவன், வட்டி வாங்குறவன் எல்லாம் டெவலப்டா இருப்பான், நல்லா இருப்பான். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதனுடைய கடைசி நிலைமை ரொம்ப மோசமானதா இருக்கும். நல்லா சுருக்கிடுவான், அப்படியே எடுத்துருவான், ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவான். எனவே நீங்க ஹலாலை பற்றி பிடித்து வாழும் காலமெல்லாம் நீங்க என்ன நினைக்காதீங்க, மற்றவர்களை பார்த்து ஹராம் பண்றானே அவன் நல்லா தானே இருக்கிறான். நம்ம குடும்பத்திலே சொல்லுவாங்க, நம்ம குடும்பத்திலே நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், ஏன்னா அவன் எவ்வளவு நல்லா இருக்கிறான்டா, அவன் எல்லா காரியமும் பண்றான், வட்டி கொடுக்குறான், வட்டி வாங்குறான், வட்டிக்கான எல்லா விஷயங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், என்ன நல்லா இல்லாமலா இருக்கான், அவனுடைய கஷ்டம் என்னன்னு நம்ம அங்க போய் கேட்டாதான் தெரியும். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஹராமான ஒருவரை பார்த்து பொறாமைப்பட்டு நம்ம ஹராம்ல இறங்கணும்னா அதனுடைய விளைவு ரொம்ப மோசமானதா இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் ஆல இம்ரானினுடைய கடைசி ஆயத்துல நல்லா சொல்லுவோம், வலா யகுருக்க தகல்லுபுஹும் ஃபில் பிலாத், பட்டணங்களில் வாழும் அவர்களுடைய ஆடம்பர வாழ்க்கை உங்களை என்ன செஞ்சிட வேண்டாம், ரொம்ப ஆச்சரியத்தில் ஆழ்த்தி விட வேண்டாம். அப்பா எப்படி இருக்கிறாங்கப்பா, நல்லா இருக்கிறாங்களே, காரு, வீடு, பங்களா, இதை பார்த்து உங்களுடைய உள்ளத்துல உங்களை நீங்களே தாழ்வு மனப்பான்மை கொண்டு என்ன செஞ்சிடாதீங்க, உங்க ஹலால கேவலமா நினைக்காதீங்க. அதான் எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? அல்லாஹ் ஒரு ஹலாலான வருமானத்தை கொடுக்க நம்ம ஹலாலால தான் இப்படி இருக்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு நம்ம அத்தா நமக்கு ஒண்ணு சொல்லி வளர்த்துருக்கிறார், நல்லதே பேசணும், நல்லதே நடக்கணும் அப்படிங்கிறார். இவர் நல்லது சொன்னதுனால, இவர் உண்மையை பேசுறதுனால இவருக்கு ஒரு பாதிப்பு வருது. பிற்காலத்துல வந்து அத்தாட்ட வந்து சொல்றாரு, உன் பேச்சை கேட்டதுனாலதான் நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னா, உண்மையிலே அவர் பேச்சதை கேட்டதுனாலதான் அவர் இப்படி இருக்கிறாரா? அவர் ஒரு நல்லது தானே சொல்லி கொடுத்தாரு. இப்ப அல்லாஹ் தாலா சொல்றான், எப்பா ஹலால்ல தான் எல்லாம் இருக்குது, ஹலால்ல தான் பரக்கத்து இருக்குது, ஹலால் தான் உனக்கு போதுமானது, என்னுடைய அன்பை பெற்று தருவான். இப்போ ஒருத்தன் ஹலாலாவே நம்ம இருந்தோம்னா வாழ்க்கையில முன்னேறவே முடியாது அப்படின்னு ஹராமின் பக்கம், நஜீஸின் பக்கம் வர அல்லாஹ் இந்த இடத்துல ஹபீஸ், நஜீஸுங்கிறான், அருவருக்கத்தக்க விஷயம். ஹபீஸ்னா அருவருக்கத்தக்க விஷயம். அருவருக்கத்தக்க விஷயத்தின் பக்கம் ஒருத்தன் போறான், போய் இதுல போனா நான் வாழ்க்கையில முன்னேறலாம்னு நினைக்கிறான். அல்ல எவ்வளவு கோவப்படுவான், ஏண்டா நான் உனக்கு ரெண்டு பாதையை பிரிச்சு தந்து, இது ஹலாலானது, இது சுத்தமானது, இதுல வந்தா என் பொருத்தம் கிடைக்கும், உனக்கு எல்லாத்தையும் நான் செஞ்சு தருவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றேன்.
நீ படைச்ச ரப்ப நீ என்னை நம்ப மாட்டேங்கிற பத்தியா? அல்லாஹ்க்கு எவ்வளவு கோவம். அத்தா முன்னாடி சொன்னா அத்தா எவ்வளவு கோவப்படுவார், அப்ப அல்லாஹ் எவ்வளவு கோவப்படுவான். அல்லாஹ் அதனால தான் ஒவ்வொரு விஷயத்திற்கும் கடுமையானவன் என்று சொல்லக்கூடிய இந்த காரியம் என்னன்னா, நான் உனக்கு ஒரு விஷயத்தை வாழ்க்கை வழிமுறையை அமைச்சு தந்ததுக்கு அப்புறமும் உன் வாழ்க்கையை நீனே தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்ற பாரு. அப்ப அல்லாஹ்வாகிய ரப்பாகிய எனக்கு எவ்வளவு கோவம் வரும் அப்படின்னு அல்லாஹ் தாலா இந்த இடத்துல அதான் அந்த ஆயத்தை முடிக்கிறான். ஃபத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து கோப்பா. மனித வர்க்கமே அல்லாஹ்வை பயந்து, ஃபத்தகுல்லா யா உலில் அல்பாப், அறிவுடையவர்களேன்னு சொல்றான் அல்லாஹ். அறிவுடைய மக்களே, உங்களுக்கு அறிவு இருந்துச்சுன்னா நீங்க இதை என்ன செஞ்சுக்கோங்க, உங்க ஹலாலை கொண்டு நீங்கள் போதுமாக்கிக் கொள்ளுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க. லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றியாளர்களாக மறுமையில் வெற்றியாளர்களாக ஆகலாம் என்று அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை முடிக்கிறார். இந்த ஆயத்துக்களிலிருந்து என்ன படிப்பினை தரக்கூடிய விடயங்களை கற்றிருக்கிறோமோ வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீகை.